Hi hello welcome back to S K family. நம்மளுடைய வீடியோ இன்றைக்கி என்னென்னா, நம்ம வந்து லாஸ்ட் வீக் வந்து சிவராத்திரி வந்து ஊருக்கு போயிருந்தோம் இல்லையா? நான் அப்போவே வீடியோ போஸ்ட் பண்ணணும்னு நினச்சேன். பட் ஒரு சில பல காரணங்களால் உடம்பு சரியில்லாத போஸ்ட் பண்ண முடியல.
ம்.
அப்புறம் சிவராத்திரி போன வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ போகும்போது ரொம்ப ஒரு மைண்ட் டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சுங்க.
கண்ணு
என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மொக்க ட்ராவல்ஸில் புக் பண்ணி போயிட்டேன்.
கொஞ்ச நேரம் தூங்குனதுக்கு அப்புறம் எடுத்துறேன் என்ன?
ஆனால் ரேட்டு மட்டும் ரெண்டாயிரத்தி அறநூறுவாங்க. அப்போ லாஸ்ட் மினிட்ல வந்து புக் பண்ணி கொடுத்து டக்குன்னு அதில் கிளம்பிட்டேன். ஜூபிட்டர்னு சொல்லிட்டு ஒரு பஸ்ஸில் புக் பண்ணி கிளம்பிட்டேன். கிளம்பி கொண்டு போய் ஒரு டென் ஓ கிளாக் வந்து செங்கல்பட்டு பக்கத்தில் ட்ரா இது ஸ்டாப் போட்டிருந்தாங்க. போட்டு டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு டிஃபன் மட்டும் நல்லா இது ரைஸ் வாங்கிக்கிட்டே, வேறு எதுவுமே அங்கே டக்குன்னு கொடுக்குற மாதிரி இல்லை. ரைஸ் வாங்கிட்டு நானும் கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு சரி இப்போ சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாப்பிட்லாண்டா அப்படின்னு சொல்லிட்டு ரைஸை ஓப்பன் பண்ணுனா தாங்க நம்மளுக்கு ட்விஸ்ட்டே அங்கே இருக்குது. ஊரில் இல்லை எண்ணெயெல்லாம் அதில் தாங்க போட்டிருக்காங்க. அவ்வளோ ஆயிலு. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓகே அப்படின்னு தான் சொல்லலாம். ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வாங்கினாங்க. ஒரு சிக்கன் கூட அதில் கிடையாது. ஃபுல்லாகவே இந்த காளான் மாவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். சரி வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு படுத்தா தூக்கமே வரல. கண்ணாடியெல்லாம் உடஞ்சி போய் எரிச்சல் ஆயிருச்சு. என்னடா அப்படின்னு அப்படின்னு சொல்லி ஐயோ ஊருக்கு போயே ஆகணுமே எப்படியாவது நமக்கு வர்ற கோபத்துக்கு சரி முன்னாடி போய் சண்டை போட்டுடலாம் டிரைவர் கிட்ட அப்படிலாம் நினைக்க முடியலை. அதே நினப்புலேயே அப்படியே படுத்துட்டு அமைதியாக வந்தால் மதுரை வந்துருச்சுங்க. அதுக்குள்ளே மதுரை வந்துட்டு மதுரையில் அப்படியே மதுரையை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு அப்படியே ஒரு புத்துணர்ச்சி வந்துச்சு. வந்துட்டோம் வந்துட்டோம்டா நம்ம எல்லைக்கு வந்துட்டோம்டா அப்படின்னு சொல்லிட்டு மதுரை வந்ததுக்கப்புறமே கொஞ்சம் ஒரு ஹாப்பி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்பீடாக போவாங்கன்னு பார்த்தா அதுக்கப்புறம் உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இப்படி உருட்டிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக போயிட்டு திரும்பி எனக்கு தூக்கமே வரல. அந்த கண்ணாடியை பார்த்துட்டு ஃபீல் பண்ணிகிட்டே வந்தேன். உன் ஓட்ட கண்ணாடிக்கா ரெண்டாயிரத்தி அறநூறுவா கொடுத்து நாங்கள் ட்ராவல் பண்ணி வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலாக போயிடுச்சு. அவ்வளோ நம்மளுக்கே கண்ணாடி உடச்சிடலாமா அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. ஸோ நான் வந்தது இந்த பஸ்ஸு தாங்க. பஸ்ஸு உள்ளே பார்க்க லுக்காக தான் இருந்துச்சு. ஆனால் உள்ளே போய் உள்ளு உள்ளே பார்த்தா தானே தெரியும். அதுக்கப்புறம் விருதுநகர் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் எனக்கு அப்படியே புத்துணர்ச்சி இன்னும் கொஞ்சம் அப்படியே ரெக்க ரெக்க கட்டி பறக்குன்ற மாதிரி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுதாங்க எங்கள் ஊர். ஃபுல்லாக காடாக தான் இருக்கும். வந்து இறங்கியாச்சு. இறங்கி என்ன ஆயிடுச்சுன்னா, எங்கள் வயசா வந்து என்னை எங்கள் பஸ் ஸ்டாப்பை பிக்கப் பண்ண வராமல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டாங்க. ஏன்னா நான் வீட்டில் சர்ப்ரைஸாக போனேன். சரி போயிட்டு வீட்டில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி சட்னி வச்சு இட்லி வச்சு கொடுத்தாங்க அக்கா. வயசாக தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாங்க. வயசாவுக்கும் நான் வயசாவும் நானும் ஒன்றும் சேர்ந்துட்டாலே எங்கள் வீடு ஹாப்பியாக இருக்கும். நெக்ஸ்ட் எங்கள் மோனி வந்து இந்த டைம் மிஸ் ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்க டென்த்து படிக்கிறாங்க அப்படின்றதுனால வர முடியல கோவிலுக்கு. ஸோ நல்லா சாப்பிட்டுட்டு எங்கள் எங்கள் அதுக்கடையில் எங்கள் ஆனந்த் எங்கள் ஆனந்த் தாங்க, இவன் தாங்க எங்கள் வீட்டுக்கு மூத்த பையன் அப்படின்னு சொல்லலாம். இவன் வந்து அப்படியே டோட்டலாக எங்கள் அண்ணன், நம்ம எங்கள் அண்ணனை மாதிரி இருப்பான் அவன். அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு எங்கள் ஆனந்தை. அவன் பாருங்களேன், அவன் பண்ணுற சேட்டையை மட்டும் ஒன்று ரெண்டை பாருங்களேன். என்ன தெரியுமா பண்ணுவான், வயசாக முடியை போய் கட் பண்ணுறது இந்த மாதிரிமா இருப்பான். இந்த டைம் என்ன அவனுமே வந்து எப்பயுமே வந்து எல்லாருமே ஒன்றா இருக்க மாட்டோம். அவன் காலேஜ் படிக்கிற, அவன் வந்து இங்கே பெரம்பலூரில் படிக்கிறதுனால அவனுக்கு ஒரு டைம், நாங்கள் வர டைம் அவனுக்கு லீவ் இருக்காது, அவன் வர டைம் எங்களுக்கு லீவ் இருக்காது. ஸோ இந்த மாதிரிமா தான் இருக்கும். கண்டிப்பாக சிவராத்திரிக்கு வந்து எங்கள் மாமா வந்து எல்லாருமே வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. மோனி தான் வர முடியாது, டென்த்துன்றதுனால வர முடியல. ஏன்னா மண்டே அவளுக்கு எக்ஸாம் இருக்குது, சாட்டர்டே சண்டே தான் கோவில் ஃபங்க்ஷனு. அப்படிங்கும்போது மோனி மட்டும் மிஸ் ஆகிட்டாங்க.
பைசா என்ன பண்றீங்க?
ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு.
அப்புறம் பசிக்குதுடா வேகமா தக்காளி சட்னி சுட்டு தாங்கடான்னு சொல்லிட்டு எங்கள் ஆனந்த் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பின்னாடி வயசாக்கி இருக்கிறதே நாலு முடிதாடா, ஏன்டா என் முடியை கட் பண்ண வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்க?
என்ன பண்றீங்க? வயசா சட்னி கரைக்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்காம பின்னாடி வந்துட்டு முடிய கட் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கான்.
ப்ராங்க் தாங்க பண்ணா, முடியெல்லாம் கட் பண்ணல, சும்மா தான் பண்ணிட்டு இருந்தான். அப்புறம் முடியெல்லாம் கட் பண்ணி விளாண்டுட்டு இருந்தான். இவன் தாங்க எங்கள் வீட்டு ஹீரோ, எங்கள் அண்ணன். அப்படியே எங்கள் அண்ணன் அப்படியே டிட்டோ இவன். அது ஏன்னு தெரியாது, இவன் அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் பேச மாட்டோம் நாங்கள், அந்த அந்த அளவுக்குள்ள நாங்கள் பேசிக்க மாட்டோம். வீட்டில் யார்கிட்டயுமே பேச மாட்டான்.
இவன் யாராவது தனலட்சுமி சீனிவாசா காலேஜ்ல பாத்தீங்கன்னா ஹாய் மட்டும் சொல்லிருங்க, ஓகேவா?
இந்த ஒரு காலேஜுக்கு போயிட்டா அப்படின்னாலே பசங்க மெச்சூர்ட் ஆயிட்டாங்கன்னு சொல்கிறாங்களே, ஸோ அந்த மாதிரி எங்கள் பரத்தும் ஏதோ அந்த மாதிரி ஆகுறானான்னு தெரில.
என்ன வயசா தனலட்சுமி சீனிவாசா காலேஜ் ஹீரோ இவரு.
இப்போ இருக்கிற மாதிரியா இப்போ இருக்கிறானா, டோட்டலாக மாறுறானா அப்படின்றது தெரில. நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு ட்ரெஸ்ஸு வேறு லாஸ்ட்டாக போகிறதுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தாங்க சரணா ஸ்டோரில் பர்ச்சேஸ் பண்ணோம் நாங்கள். அதுவுமே ஒரு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில தான் பர்ச்சேஸ் பண்ணது, பண்ணணும் அப்படின்றதுனாலலாம் இல்லை. ஸோ பண்ணிட்டு நான் வந்து எங்கள் ஊருக்கு போனால் இங்கே தாங்க நாங்கள் தைக்கி கொடுப்போம். எங்கள் அம்மா இருந்த காலத்துலேருந்து இருபத்தஞ்சி வருஷமாக அந்த டெய்லர்கிட்ட தான் தைக்கிறாங்க. இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இரநூத்தி அறுபது ரூபா தான் நான் தைச்சி போட்டிருப்பேன் நான். நெக்ஸ்ட்டு தைக்க கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டில் என்னென்னா எல்லாருக்குமே எங்கள் வீட்டில் வந்து காலில் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிரும். எல்லா எல்லாருக்குமே ஆயிருக்கு. எங்கள் அக்கா காமிக்கிறாங்களே, எங்கள் அக்காவுக்கும் காலில் இது அடிபட்டுருச்சு. நெக்ஸ்ட்டு எனக்கு, அதுக்கடுத்து ஃபஸ்ட்டு எனக்கு, அப்புறம் எங்கள் அக்காவுக்கு, அப்புறம் எங்கள் மாமாவுக்கு, இந்த மாதிரி மூணு பேர்த்துக்குமே காலில் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஸோ அதை பற்றி வீட்டில் எல்லாம் சொல்லி பேசிகிட்டு இருந்தோம், கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா எனக்கும் ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் தான் உடம்பு அதிகமாக புஷ்ஷுன்னு ஏறிடுச்சு. எங்கள் மாமாவுக்கும் ஆல்ரெடி எங்கள் மாமா கொஞ்சம் வெயிட்டு தான். அப்புறம் எங்கள் மாமாவுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணாங்க.
மாமா அப்படியே லைட்டா திரும்புங்க.
ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ரேஷன் பண்ணி திரும்பி அந்த போல்டு வெளியே வந்து திரும்பி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க எங்கள் மாமா. ஸோ அவருக்கு நல்லாவே வெயிட் ஏறிடுச்சு. அதை வந்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க எங்கள் அக்கா, உங்க குடும்ப வர்க்கமே இப்படி தான் இருப்பீங்களோ அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை எங்கள் மாமா சொல்லி சொல்லி சிரிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப காமெடியாக போயிட்டே இருந்தது. வெளியே வந்து எங்கள் பெரியப்பாவும் எங்கள் சஞ்சயும் உட்காந்துருக்காங்க. எங்கள் சஞ்சயும் எங்கள் பெரியப்பாவும் லவ்வர்ஸுங்க. லவ்வர்ஸு கூட அந்த அளவுக்கு பேசிக்க மாட்டாங்க. ரெண்டு பேரும் வெளியே உட்காந்து பேசிகிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஜாலியாக போயிட்டு இருந்தேன். எங்கள் மாமா வந்து வசூல் கிளம்பிட்டாங்க. வசூல் கிளம்பிட்டு ஈவினிங் கோவிலுக்கு போகணும் இல்லையா, எங்கள் மாமா அதான் சொல்கிறாங்க, நம்ம உடம்பு அப்படிதான்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி என்னை பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. இவங்க யாரும் இல்லைங்க, எங்கள் அம்மாவோட கூட பிறந்த ஒரே தம்பி. எங்கள் அம்மா கூட பிறந்த ஒரே தம்பி மட்டும்தான் அவங்க தான் இவங்க. எங்கள் மாமா அப்புறம் வசூல் கிளம்பிட்டாங்க. அப்புறம் எங்கள் மாமா போயிட்டு வரக்குள்ள நாங்களும் கிளம்பிட்டோம். அப்புறம் எங்கள் மாமா வந்து ரிட்டன் கிளம்பிட்டாங்க. ஸோ எல்லாருமே கோவிலில் போய் உட்காந்து செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். செல்ஃபி எடுத்துகிட்டு ஜாலியாக உட்காந்து செல்ஃபி எடுத்துகிட்டு சாப்பிடலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, சரி எல்லாருமே வந்திருக்காங்களே எல்லாருக்கிட்டையும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா ஒருத்தவங்களையா பேசிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்படியே வீடியோ கேப்சர் பண்ணலாம்னு சொல்லிட்டு சரி வீடியோ பண்ணோம். அங்கே ஒரு சாப்பாடு வெண்பொங்கல் வாடை வர வர நம்ம இழுக்குது, வாடா சோறு திங்க, வாடா சோறு திங்க வாடான்னு இழுத்துச்சு. சரி நம்ம வீட்டில் வர்ற மாதிரி தெரியல, நானும் வயசான சைடு கேப்பில் பிளான் பண்ணோம் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா ஒரு லுக் விட்டாங்க. அப்படியே என்ன இதுங்களுக்கு பசிச்சிருச்சு போல இருக்கு, ஓகே நம்மளே கூப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சரி மாமா வாங்க ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து சாப்பாடு சாப்பாடுன்னு வயிறெல்லாம் போட்டு பரட்டி எடுக்குது பசியில் வெண்பொங்கல் ஊரில் பார்த்ததுமே. சரி லாஸ்ட்டாக ஒரு பெ பிக்சர் மட்டும் எடுத்துட்டு நாங்களும் போயிட்டு இடம் பார்த்தோங்க. டக்குன்னு போனோடனே எங்களுக்கும் இடம் கிடச்சிருச்சு. போய் உட்காந்துட்டு நல்லா வெண்பொங்கலும் சட்னி சாம்பார் சுட சுட வாங்கினா வேற லெவலில் இருந்தது. அப்படியே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரியே இருந்தது. அப்படியே வாங்க சப்ஸ்கிரைபர் உங்களுக்கும் ஓட்டி விடணும்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துகிட்டு உங்களுக்கும் காமிச்சேன். நீங்களும் சாப்பிடுங்க. அன்னைக்கே காமிச்சிருக்கணும், லேட்டாக காமிச்சிட்டேன், அவ்வளோதான். சாப்பிட்டுட்டு திரும்பி எல்லாம் ஊர் கதை உணவு கதைலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்கங்க.
நெக்ஸ்ட் என்ன, எங்கள் கோவில் வந்துன்னா பக்கத்தில் உள்ளவங்களாம் காலையில் தான் வருவாங்க மேக்ஸிமம். இந்த மோஸ்ட்லி இங்கே உள்ள பார்த்தீங்கன்னா எல்லாருமே சென்னையிலேருந்து வந்தவங்க, கோயம்புத்தூர் மேக்ஸிமம் சென்னையில் தான் இருக்காங்க எங்கள் கோவிலில் சாமி கும்பிட்றவங்க. பட் இது வந்து என்னுடைய கோவில் கிடையாது, எங்கள் அம்மாவுடைய கோவில், ஐ மீன் தாய்மாமா கோவில். என்னுடைய அப்பா கோவில் வந்து தூத்துக்குடி. அது வந்து தூத்துக்குடி எட்டயபுரம் பக்கத்தில். நான் அங்கே போகலை, ஏன்னா எங்கள் ஃபேமிலி எல்லாம் இங்கே தான் இருக்காங்களா. எனக்கு அதனால் எங்கள் அப்பாவோட ஃபேமிலி சுத்தமாக எனக்கு பிடிக்காது வேறு, அதனால் நான் போகலை நான். அதனால் இங்கே தான் எங்கள் அப்பாவோட ஃபேமிலினா எங்கள் வேலாயுத வேலாயுதபுரத்தில் இருக்க ஒரு நாலஞ்சு ஃபேமிலி தான் எனக்கு பிடிக்கும். மித்தபடி எங்கள் அப்பா கூட பிறந்தவரெலாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால் நான் அங்கே போகலை. அதனால் எங்கள் எங்கள் அம்மாவோட கோவிலுக்கு தான் எப்பயுமே வருஷம் வருஷம் நான் வருவேன். ஸோ இந்த வட்டம் வந்து கும்பிட்டுட்டு பதினோரு மணிக்கெலாம் பூஜை ஆரம்பிச்சிருவாங்க எங்கள் கோவிலில். பூஜை ஆரம்பிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு செம்ம கூட்டமாக இருக்கு. கூட்டமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. பூஜை ஆரம்பிச்சதுமே கூட்டம் ஏறிடுச்சு உள்ள நைட்டு பதினோரு மணிக்கே. சாமியெல்லாம் எனக்கு வீடியோ எடுக்கிற.